அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் மார்ச் மாதம் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள வாரமலர் kurukezhuthu புதிர் போட்டியை எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. மயிலின் குரலை இப்படி குறிப்பிடுவர். அகவல். அ வ இல் அகவல். 8. கீழிருந்து மேல். பயப்பட வேண்டாம். அஞ்சேல். அ இன் சே இல் அஞ்சேல். 5. இடமிருந்து வலம். பட்டுக்கு பெயர் பெற்ற தமிழக ஊர். சுருக்கமாக காஞ்சி. க இஞ்சி காஞ்சி. 3. இடமிருந்து வலம். பணியாள் இப்படியும் சொல்லலாம். சேவகன். சே வ க இன் சேவகன். இது ஆன்சர் வந்திருக்கு. என்னென்னு பார்த்துருவோம். மேலிருந்து கீழ் 4. மேலிருந்து கீழ் 4. டேஸ் இஷ்டர் வாயால் பிரம்மரிஷி. வசிஷ்டர் வாயால் பிரம்மரிஷி. வசி வந்துருச்சு. அதான். 1. மேலிருந்து கீழ். ஒரு வார்த்தைக்கு சரியான டேஸ் தெரிய அகராதியை பார்ப்பதுண்டு. ஒரு வார்த்தைக்கு சரியான அர்த்தம். ஆ இருக்கு இர் இத் த இம் அர்த்தம். 7. இடமிருந்து வலம். சிரம். சிரம்னா தலை. தாயிற்கு லை தான் போடணும். தலை. 2. வலமிருந்து இடம். வலமிருந்து இடம். 2. படைப்பாற்றலுக்கு உதவும் சிந்தனை. கற்பனை. க இ ப நை கற்பனை. 12. கீழிருந்து மேல். தாயின் தங்கை. தாயின் தங்கை சிற்றன்னை. சி இட் ர இன் நை சிற்றன்னை. 6. வலமிருந்து இடம். வலமிருந்து இடம் 6. வாளை டேஸ் தள்ளும். குலை தள்ளும். கு லை குலை தள்ளும். 2. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 2. குழந்தைகளை அதிகம் பாதிக்கும் டேஷ் இருமல் என்பது ஒரு பாக்டீரியா தொற்று நோய். கக்குவான். க இக் கு வா இன் கக்குவான். 13. இடமிருந்து வலம். இருப்பேன். இறுதியில் ஒரு உயிரினம். பேன். இருப்பேன்.
அப்புறம் 13 மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 13. நிலநடுக்கம், சுனாமி மற்றும் புயல் போன்றவற்றை இயற்கை டேஷ் என்போம். இயற்கை பேரிடர். பே இருக்கு ரி ட இர் பேரிடர். 15 இடமிருந்து வலம். இடமிருந்து வலம் 15. ஒரு சிற்றுண்டி வகை ஜெகநாதர் தலமும் கூட. ஜெகநாதர் தலம்னா பூரி. பூ இது மட்டும்தான் போடணும், ரீ இருக்கு பூரி. 19 வலம் இருந்து இடம். ஈடுபாடு. ஈடுபாடு ஆர்வம். ஆ இர் வ இம் ஆர்வம். 24 கீழிருந்து மேல். சிறு டேஷ் இம் பல் குத்த உதவும். சிறு துரும்பும். து ரு இம் பு இம் திரும்பும் துரும்பும். சிறு துரும்பும். தூரு இந்த ரு சின்ன துரும்பு. தூரு இம்பு இம் துரும்பும் பல்குத்த உதவும். 23 இடமிருந்து வலம். இடமிருந்து வலம். இவர் மிரண்டால் காடு கொள்ளாது. சாது மிரண்டால். சாதான் போடணும், தூ இருக்கு. சாது மிரண்டால். அப்புறம் 9 வலம் இருந்து இடம். சிலைகளை வடிப்பவர் சிற்பி. சி இர் பி சிற்பி. 11 மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 11. டேஷ் நிக்கோபார் தீவுகள் இந்தியாவின் யூனியன் பிரதேசங்களில் ஒன்று. அந்தமான் நிக்கோபார் தீவுகள். அந்தமான். அ இன் த மா இன் அந்தமான். 16 வலம் இருந்து இடம். நூல். நூல் புத்தகம். பூ இ த க இம் புத்தகம். 10 மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 10. பலு வேறு சொல். பாரம். ப ர இம் இருக்கு பாரம். 14 இடமிருந்து வலம். ராமபிரான் 14 ஆண்டுகள் டேஸ் வாசம் சென்றார். டேஸ் வாசம் என்னது? வனவாசம். அப்போ இந்த ரா வராது, இங்கே வனம். வ ந வன வன. அப்போ இங்கே என்னதுன்னு மாறுது பார்ப்போம். இது என்னன்னு பார்த்துருவோம். 10 மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 10 பலு. பலு. அப்போ இங்கே கணம். கா தான் போடணும். இது க க ந இம் கணம். அப்புறம் 17 இடமிருந்து வலம். டிபி என்பது டேஷ் நோய். டிபி என்பது காச நோய்.
கா ச காச நோய். 17 கீழிருந்து மேல். எருது எருது காளை. காய் இருக்கு, லை தான் போடணும். காளை. 18 மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 18. பாராட்டு சொல் ஒன்று. சபாஷ். ச பா இஷ் சபாஷ். 22 இடமிருந்து வலம். 22 வாஞ்சிநாதன் டேஷ் துரையை சுட்டுக் கொன்றார். வாஞ்சிநாதன் ஆஷ் துரையை சுட்டுக் கொன்றார். ஆஷ் தான் போடணும், ஆ தான் போடணும், இஷ் இருக்கு, ஆஷ். 20 இடமிருந்து வலம். சிறுவன். சிறுவன் பாலகன். பா இருக்கு, ல க இன் பாலகன். 21 மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 21. பாராட்டு சொல் எழுதிட்டோம். யானை கரி. காய் இருக்கு, ரி. இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். வலமிருந்து இடம் எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதிட்டோம். கீழிருந்து மேல் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இது எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.